ஒரு தாட்டி பேபிகார்ன் வாங்கி இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அப்படியே சப்பாத்தி பிச்சுங்க, சூடாக்குற கிரேவி எடுத்து
ஒரு காய் வச்சு.
ஆமாம். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மக்காச்சோளம் பேபிகார்ன் பொரிச்சு வந்துங்க. இன்னைக்கு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். சூப்பராக இருக்குங்க. இது சப்பாத்தி, புரோட்டா, நான்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பேபிகார்னு.
ம் ம்
இது இந்த செம்பட்டை முடி மாதிரி அழகாக இருக்கு, ஒரு கலர்ஃபுல்லாக.
ஆமாம்
பொரிச்சாச்சு மாமா, அவ்வளோதான். தேவையான அளவுக்கு கருது பொரிச்சாச்சுங்க. பாருங்க அழகாக கூட நிறைஞ்சிருச்சு.
ஆமாம். இந்த சமைச்சிடலாமா?
சமைச்சிடலாங்க மாமா. இப்போ கானோட மேலே இருக்கிற தோலையெல்லாம் எடுத்துக்கலாங்க.
முடி மாதிரி இருக்குது.
அழகாக இருக்கு, ஸ்டைலிக்காக இருக்குதுப்பா. Baby corn ready. இப்போ பேபிகார்னை நல்லா தோல் உரிச்சு எடுத்தாச்சுங்க. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்துங்க நம்ம கட் பண்ண பேபிகார்னை வந்து நல்லா சுடுதண்ணியில் ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கிரேவிக்கு வந்து மசாலாலாம் அரைக்கணுங்க. ஒன்றும் இல்லைங்க, சின்ன வெங்காயம் தனியாக, தக்காளி எல்லாம் தனியாக அரைக்கணும். அதையெல்லாம் அரைச்சிடலாங்க. ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேங்க. இதை அரைச்சிக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேங்க.
சின்ன வெங்காயம்.
பெரிய தக்காளியாக ஒரு 4 தக்காளி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுங்க. இப்போ முக்கால் பதம் வந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து மசாலாலாம் அரைச்சாச்சுங்க. இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்கு வந்து அரை ஸ்பூன் சோம்புங்க, ஒரு 2 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, 2 ஏலக்காய் இதை போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை கொஞ்சங்க, 2 காஞ்ச மிளகா. இப்போ வந்துங்க அரைச்சி வச்சுக்கிற வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய் அழுத்துட்டு போகிறாங்க மாமா, வெயில் காலம் வந்துருச்சு இல்லையா. வெங்காயம் போட்டு வதங்கினே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்குது. இப்போ நம்ம பொடிகளை சேர்த்துக்கலாங்க. இப்போ 2 ஸ்பூன் மல்லித்தூளுங்க, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க. இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன்.
நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சிருக்கிற பேபிக்கான சேர்த்துக்கலாம். ஒரு 10 முந்திரி வந்து 1 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேங்க. நீ வந்து கடைசியாக அரைச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற முக்காப்பதான் வேக வச்சுருக்கிற பேபிக்கான சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. பேபிகார்ன் போட்டு பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சுங்க. கிரேவி நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. அரைச்ச முந்திரி ஊற்றிருக்கேங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தலை தூவி இறக்குனா சூப்பராக வந்து பேபிகார்ன் கிரேவி ரெடி ஆயிருங்க. அரைச்ச முந்திரி ஊற்றி நல்லா 5 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தலை தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ சூப்பராக வந்துங்க பேபிகார்ன் கிரேவியும் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாங்களா? ஒரு தாட்டி பேபிகார்ன் வாங்கி இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அப்படியே சப்பாத்தி பிச்சுங்க, சூடாக்குற கிரேவி எடுத்து
ஒரு காய் வச்சு.
ஆமாம், சப்பாத்தி அந்த மசாலாவோட பேபிகார்ன் வச்சு சாப்பிடுறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு வந்துங்க இந்த மாதிரி வித்தியாசமான கிரேவி வச்சு கொடுக்கல நம்ம குழந்தைகள் நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களாம் ரொம்ப அட்வான்ஸாக தாக்குறாங்க. ஹோட்டல் உணவு மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா டக்குன்னு சாப்பிட்டுக்குவாங்க.
ம்.
சப்பாத்தி, பரோட்டா, நான் இதுக்கெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க.